ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போ சோகமாக நின்றுருக்கீங்க? வீடியோ
நான் நல்லா இல்லை. ஆ.
வீடியோ இருக்கும்போதெல்லாம் சோகமாக இருக்கீங்க. நான் வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் என் மனசு கேட்க மாட்டேங்குது, வியூஸே போக மாட்டேங்குது.
ஆமா. ஆ. எதுக்கு கேட்க மாட்டுது? ஆ, அதுதான் அந்த ஒரு காரணமாக தான் எதுக்கு போட்டுக்கிட்டு போய் டென்ஷன் ஆகிக்கிட்டு.
என் என் வீட்டுக்காரில் இப்போ போட வேணாம் விட்டு அப்படின்னு தான் சொல்கிறாரு.
ஆ. ஆ.
இருந்தாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. சரி சும்மா போடுவோம், விளாக் அதை எடுத்து போடலாம், சும்மா வெளியே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன ட்ரெஸ் என்ன சொல்லிட்டு இருக்கா? இதை போட்டு அப்புறம் ஒரு சத்தம் இருக்கா?
இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா அவங்களாம் சூப்பராக கிளம்பிட்டாங்க. நானும் வந்து கிளம்பிட்டேங்க செம்மையாக.
என்ன சும்மா சும்மா பேச போகிறோம்.
ஒரு இன்றைக்கி வந்து என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டாக போவாங்களுக்கு என்ன டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆ ஆ.
வெளிச்சம் பயங்கரமாக அடிக்குது.
ம் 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 ஃப்ரெண்டு பரண்டு பரண்டு சொல்லுங்க.
ஃப்ரெண்டா? ஆ ஃப்ரெண்டு ஃபங்க்ஷன் கறி விருந்து. இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் வேலை இல்லாமல் இந்த மாதிரி கறி விருந்து சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
ம் ம் சரி விடு, போன நானே போட
இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு நொங்கு எடுத்துருது பயங்கரமாக.
பேசு.
நான் வீடியோ எடுக்கும்போது தாங்க பேசிகிட்டே இருப்பாங்க, அதுக்கு முன்னாடிலாம் பேசவே மாட்டாங்க. ஏன் தான் அப்படி பண்ணுறாங்களோ?
தப்பா ஏதோ பேசிட்டு இருப்பாரு.
இப்போ நீங்கள் தான் பேசி ஓ வீடியோ இப்போ நாங்கள் நாங்கள் ரெண்டு பேசிட்டு போகிறோம்.
ஏன் என் வீடியோவா பாருங்க எப்படி பிரிக்கிறாருன்னு பாருங்கள்.
நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். நாங்கள்
இந்த ஞாயிற்றுக்கிழமை சமையல் செய்யாமல் அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வந்து தூங்கினோம்னா செம்மையாக இருக்கும்.
ஆமாப்பா, வாப்பா, தூக்கத்தை கண்ணு சுத்து.
எப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை வேலை செஞ்சு வேலை செஞ்சு நானும் அசந்து போயிட்டேன்.
ம்.
இப்படி போயிட்டு வெளியே போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாளைக்கு. இவரை கட்டினதுக்கெல்லாம் சும்மா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதான்.
எப்பா அடே என்ன என்னன்னா நாங்கெல்லாம் தோ
சரி, நீங்கள் என்னை கட்டுன்னு நீங்கள் சும்மா இருக்கீங்க.
நாங்க தோட்டத்தை சுத்தி பார்க்க போறோம்.
நான் உங்களை கட்டிக்கிட்டேன் நான் வெளியே சுற்றுறேன்னு அர்த்தமா?
தோட்டத்தை சுத்தி பார்க்க போறோம்.
சரி வாங்க போகலாம், அங்கே வேறு சாப்பாடு
தோட்டத்தை அப்படியே எங்க
இல்லை உங்களை
தீந்துட போகுது.
அம்மா தோட்டத்தை வீடியோ எடுப்பாங்க பாருங்க.
இப்போ நான் சொல்கிறத கேட்பாங்க. இப்போ நான் என்னைய கட்டினாலும் சும்மா இருந்திருக்கேன். இப்போ நான் உங்களை கட்டினா வெளியே சுற்றிக்கிட்டு சொல்லிக்கிறதா?
கிரேப்ஸ் எல்லாமே இருக்கும்.
பாருங்க எப்படி பேசுகிறாரு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு வழி இருக்கு இப்போ மனசுக்குள்ள. நீ ஈஸியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி வாங்க போகலாம், டைம் ஆச்சு. அங்கே போய் விளாக் எடுத்து போடுறேன். பண்ணுறீங்க சூப்பராக இருக்குல்ல? இதை பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து வெட்டி வச்சுருக்காங்கன்னு.
கேரளா செடி இது.
கேரளா செடியா? உங்கள் அப்பா சொல்லுதுன்னு நீ அப்படியே நம்புறியாக்கு?
கேரளா ஸ்டைலு.
கேரளா ஸ்டைலு செடி எப்படி இருக்குது? அழகாக இருக்குல்ல? இந்த மாதிரி இடத்துல வீடியோ எடுத்தால் சூப்பராக இருக்கும். பெட்ரோல் போட போயிருக்காருங்க என் வீட்டுக்காரர். இன்றைக்குன்னு பார்த்து மழை வேற வருது.
அம்மா போட்டோ எடு.
ஆ இதவா? இதை ஃபோட்டோ எடுக்கவா? எடுப்போம் எடுப்போம்.
அப்படியே அது மேல உட்காருவோம், எறும்புல எடுத்தோம். இங்க பாரு.
ஆ ஆ பெட்ரோல் போட போகிறாருங்க. ஆனால் நான் எங்கேயா வந்துட்டா மட்டும் மழை பெய்யுது, எனக்கு அழுகையாக வருதுங்க. பொறுங்க பேக் கேமராவில் காமிக்கிறேன். எங்கேயா வந்தால் மட்டும் மழை பெய்யுது, தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் மழை பெய்ய மாட்டுது. நானும் என் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டேன் முக்கால்வாசி வீடியோவில். நாங்கள் எங்கேயா போகும்போதெல்லாம் மழை வந்துடும். அது ஏன்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியலை. பூவா நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குல்ல? ஏ வைய போகிறாங்க, பிடுங்காத.
அம்மா இத போட்டோ எடு.
அது பேசிக்கிட்டே வர்றீங்க அப்பாவும் மகளும். ஆ
நீங்க விளையாடுவீங்களான்னு கேட்டுச்சு.
ஆ
நான் சொன்னேன், நான் விளையாடுவேன்ப்பா.
ஆ அதெல்லாம் உங்க அப்பா கிரிக்கெட் விளாண்டு பப்பு சேர்ச்சிருக்கு தெரியாதா உனக்கு? ஏமாவா?
தனியா சிக்கனு முட்டை பாவா
ம்
இங்கே பாருங்க, சாப்பாடு முட்டை குழம்பு. என் பாப்பா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தானியா வெளுத்து கட்டு, பாதி சாப்பிட்டுட்டோம். தானியா மூஞ்சியை பார்க்குதான்னு பாருங்க, சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டில் இருக்கு. வெளுத்து கட்டு வெளுத்து கட்டு. பிரியாணி எதிர்பார்த்தோம், கடைசியில் குழம்பு சிக்கனு முட்டை வெங்காய பச்சடி. இது வந்து பிர்னி பாயாசங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. பிர்னி பாயாச பேர், ரவை பாயாச பேர் பிர்னின்னு சொல்லுவாங்க. நல்லா சாப்பிட்டாச்சு. ஏன் பாவா? ஐயோ இந்த ஏன் பாவா சொல்கிறத என்னால் விடவே முடியலை. யார்கிட்ட திட்டு வாங்க போகிறேன்னு தெரில.
வா பாபா
வா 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 பாவா. நல்லா சாப்பிட்டுட்டு கூடலூரில் தான் சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க அப்பாச்சி பண்ணை. இதுதாங்க அப்பாச்சி பண்ணை. நல்லா வந்து நிறையா பேர் சுற்றி பார்க்க வருவாங்க இந்த இடத்த. கிரேப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பேக் கேமரால கா எங்கே வந்திருக்கீங்க? அப்பாச்சி பண்ணைக்கு.
அப்பாச்சி பண்ணி வந்துட்டான், திராட்சை தோட்டத்துக்கு வந்துட்டான்.
திராட்சை தோட்டம். ஆனால் இங்கே வந்து கேரளாக்காரவங்க தான் நிறைய பேர் வருவாங்கங்க. சுற்றி பாருங்க, கடைகளாக இருக்கும். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாமா? பாபா உள்ளே போய் பார்க்கலாமா?
அரைத்தனம் சொல்லுது.
வாங்க உள்ளே போய் திராட்சை பார்க்கலாம். பூரா கரைக எவ்வளோ டூரிஸ்ட் இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க பாபா. ஞாயிற்றுக்கிழமனால எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க பாருங்க. நல்ல கூட்டமாக தான் இருக்கு. இங்கே ஒரு வாட்டி வந்துட்டு போங்க, அப்பாச்சி பண்ணைக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாரு பாபா, ஏதோ புதுசாக கடையெல்லாம் வந்திருக்கு.
அது எப்பயோ வந்துச்சு, நம்ம இருட்டு வந்தா தெரியுது.
ஆ ஆ டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்ன்னு சொன்னேன்னா கடையெல்லாம் வந்துருச்சு பாருங்க.
ஆ
மொதல் இல்லை இல்லை நம்மள்ட்ட வந்து இப்போ ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்,
பரவாயில்ல, நல்லா சூப்பராக இருக்குது கடை. இந்த இந்த பாம்பு கிளி இதெல்லாம் இருக்குங்க. நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், இன்னும் நேரில் பார்த்ததில்ல. அங்கே மேலே இருக்கு, அந்த வாங்க போய் பார்க்கலாம். பாவா மேலே கிளி பாம்பு எல்லாம் இருக்குது, பார்க்கலாமா? அது என்ன அதுமா சுற்றி விடுறதா?
ஆமாம், பில் கட்டி தான் உள்ளே போய் பார்ப்பாங்க.
அதே பில் கட்டணும், சுற்றணும். சுற்று சுற்று குருவியெல்லாம் நிறையா இருக்குது பாருங்க.
ஆ
உள்ள பாம்பு எல்லாமே இருக்கு.
கிளி கிளி விடுவாங்க விடுவாங்க உள்ள இல்லை கீழே சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, சாப்பிட்டு வருவாங்க.
விடுவாங்க, ஆனால் அதுலேயே கூட்டத்தை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேராக விடுறாங்க.
அவங்க மேலே வந்த பிறகு தான் அங்கே திறப்பாங்க.
கிளி நிறையா இருக்கு. டூரிஸ்ட் ஸ்பாட்னால சூப்பராக இருக்கு. திராட்சை தோட்டம் தான். உள்ள திராட்சை இல்லை. என்ன பாவா திராட்சையவே காணோம். உள்ளே போய் பார்க்கலாமா?
டீச்சர் கேட்டு வாங்க.
உள்ளே போய் பார்க்கலாமா? திராட்சையை கா இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. சரி நான் இந்த பக்கம் பார்க்காம அந்த சைடே பார்க்குறேன். இந்தா இருக்கு பாருங்க, கொத்து கொத்தா தொங்குது. நம்ம போய் உள்ளே பார்க்கலாம் வாங்க. கூட்டம் ஏன் பாவா?
ஆமாம், பாம்புக்கு தோலில் போடுவாங்க, அப்புறம் கூட்டமாக இருக்கும்.
கூட்டம் இன்னைக்கு நல்ல கூட்டம்.
ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால கூட்டம்.
ஆமாம் ஆமாம், நல்ல கூட்டமாக இருக்கு. அடாடா கிளைமேட் எப்படி இருக்குது தெரியுமா? வீட்டில் இருந்துட்டு இப்படி வர்றதுக்கு சூப்பராக இருக்குது. அது இன்னைக்கு நம்ம வெளியே வந்தோன்னு கிளைமேட் சூப்பராக இருக்கு. இதில் என்ன பாவா எழுதியிருக்காங்க?
ஆ இது அவங்கவுங்க அவங்கவுங்க வந்து எழுதுவாங்க.
என்ன எழுதியிருக்காங்க? சப்பாத்தி கல்லு. அவங்கவுங்க பே நேம் எழுதியிருக்காங்களா?
அது கொடுத்து விட்டா ஆ
எப்படி எழுதி வச்சுருக்காங்க பாருங்க நேமெல்லாம்.
அவங்க சா அறுத்து சாப்பிடுவாங்க.
சப்பாத்தி கல்லியில் மொதல் ஒரு பழம் வரும்.
அந்த அந்த ஊரில் கசட்டாங்க.
ஆமாம்,
இது இல்லைப்பா, அது அது வேறப்பா.
ஆ ஆ ஒரு ரோஸ் கலரில் வரும் லிப்ஸ்டிக். ஆ
அது வந்து அந்த இது வரப்பா. அது வந்து கள்ளி, அது வந்து கள்ளி கள்ளிப்பாளி வரும்.
ஆனால் அது மாதிரியே தான் இருக்குது. பூரா பேர் வே பூரா பேர் எல்லாம் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம் இது இது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இருக்கும், அப்புறம் மறந்துடும்.
என்னமோ போர்டு கணக்கு எழுதி வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
ம்
பூரா கிரேப்ஸ் தோட்டம் உள்ளே பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் பார்த்துட்டு வரலாம்.
ம்
ரொம்ப நாள் ஆச்சு கிரேப்ஸ் பார்த்து.
ம்
போகலாமா கிரேப்ஸ் பார்க்க? சரக்கெல்லாம் விற்கிறாங்க பாவா.
ஆ சரக்கு வாங்கி வாங்கிக்கிறோம்.
ஆ அதை பார்த்துட்டு நிற்கக்கூடாது, ஆண் வாயை பொழந்துக்கிட்டு.
மொய் அது வாங்கத்தான் வந்திருக்கேன் நான். பொழக்கலாம் மாட்டேன், வாங்கிட்டே வந்துருவேன். வந்து அடிச்சு அடிச்சு அப்படியே கட கட கடன்னு உடிச்சு நடக்க வேண்டியது.
அப்பா சரக்கு அடிச்சு எப்படி நடக்க? கோணல் மணல்லாம் நடக்கும்.
போனது மரத்தில் நடக்குமா? அது என்னப்பா அது?
எப்படி நடக்குன்னு இந்த நான் நடந்து காட்டவா? இந்த வீடியோ பிடிங்களே, வீடியோ பிடிங்க, நான் நடந்து காட்டுறேன்.
ம் முருகம்மா வந்து நடந்தேன், நானும் நடந்தேன்.
இந்தா இந்தா
எப்ப
ஆள் வராங்க, ஆள் வராங்க. நான் நிறைய பார்த்துட்டு
அப்ப நீயும் வார பாத்து.
நல்ல டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. நல்லா தகர செட்லாம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்டெல்லாம் இப்படி இல்லை. நான் ஏற்கனவே வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா தகர செட்லாம் போட்டிருக்காங்க பாவா. அங்கே பாரு, பார்த்தோன்னே போகிறாரு பாரு. ஆ பார்த்தோன்னே அப்படியே பாருங்க, மெய் மறந்து போய் பார்க்குறீங்க. கண்ணை நோண்டி விட்டுருவேன். இங்கிட்டு வாங்க. ஆ பாவா இப்போ வர்றீங்களா இல்லையா?
கிரேப் ஜூஸ்மா அது சரக்கு இல்லம்மா, கிரேப் ஜூஸ்.
அப்படியே போகிறீங்க மேலே ஏறிக்கிட்டு பாருங்க. இங்கே ஸ்வீட் கார்ன் போட்டுட்ருக்காங்க. என் பாப்பா வாங்குது. ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு இருக்காங்க. நாற்பது ரூபாவாம். என்னென்னமோ வச்சுருக்காங்க பாருங்க. கிரேப்ஸு, கருப்பு திராட்சை, கலர் திராட்சை எல்லாம் பார்க்க வீடியோ எடுக்க நல்லா இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். ஸ்வீட் கார்னு அம்மா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஸ்வீட்டு போடுறாங்க. ஸ்வீட்டு காரமும் மிக்ஸ் பண்ணி போடுங்கம்மா. ஸ்வீட் கார்ன் போட்டுட்ருக்காங்க. ஆவி பறக்குது. வாங்கியாச்சு ஒரு வழியா. ஆ டேஸ்ட் பண்ணி பாருங்க நல்லா இருக்கான்னு. கீர்த்தனி தள்ளு, கீர்த்தனி தள்ளு. வார் ஸ்வீட் கார்னை பார்த்துட்டு மல்லு கட்டுறாங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தனியா?
வேற லெவலில் இருந்தா
ஆ நல்லா இருக்கா?
அப்படின்னு ஓட்டல.
நல்லா இல்லையா?
ஆஹா
என்ன இது நல்லாதாம்மா இருக்கு. வெத்தலை போட்டீங்களே அதனால அப்படி இருக்கு.
போமா.
உரப்பு. வாங்க கிரேப்ஸ் தோட்டத்துக்குள்ளே போகலாம். போட்டனால டேஸ்ட் கம்மியாக இருக்கு.
ம்
ம் இது வந்து ஸ்டார்டிங்கில் வர்றது கிரேப்ஸு.
பத்து உண்டு.
காயாக இருக்கு பாருங்க, உள்ளே நல்லா பழமாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்குது கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காயாக இருக்கு பாருங்க, பிஞ்சு உள்ளே அப்படியே கருப்பு கருப்பாக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். என்ன ஃபேமஸ்ஸு ஃபேமஸ்ன்னு கேட்பீங்களா? இதுதாங்க எங்கள் ஊரில் ஃபேமஸ் திராட்சை. இது வந்து பிஞ்சு, உள்ளே போய் பார்க்கலாங்க, நல்லா பழுத்தது இருக்கும். வாங்க பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாம் கேரளாலேருந்து கிளம்பி வர்றாங்க இந்த கிரேப்ஸை. ஓகே, ஜூமில் இருந்துச்சா? சரி சரி, இங்கே பாருங்கள் கிரேப்ஸு. எங்கள் ஊரில் ஃபேமஸ் என்னது என்னதுன்னு கேட்பீங்கள்ல, இதாங்க எங்கள் ஊரில் ஃபேமஸ் கருப்பு திராட்சை. கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க பார்க்கவே. இதுதாங்க தனி ஐலாண்டே, எங்கள் ஊர் ஐலாண்டு இதுதாங்க கிரேப்ஸ் தோட்டம். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக. இந்த கொத்தை பாருங்க, அழகாக இருக்கு. அப்படியே கையில் வச்சா எவ்வளோ சூப்பர். புட்டுங்கன்னா ஐநூறுரூவா ஃபைனு, தொட்டா எவ்வளோ ஃபைன் வாங்குறாங்கன்னு தெரியலை. அந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் காயாக இருந்துச்சு, இந்த பக்கம் நல்லா பழமாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக இருக்கு.
ஸ்டார்டிங்லேயே அப்படி இருக்கும்.
ஆமாம், இங்கிட்டு கம்பி போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன் பாபா, இங்கிட்டு கம்பி போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வழி போக முடியாதா? அந்த பக்கம் போகலாம். வாங்க வாங்க, பார்த்துக்கோங்க. எங்கே எங்கே நான் பேசுகிறேன், எங்கே எடு பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் கிரேப்ஸு எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க, நான் கூட நிறைய லைவில் சொல்லியிருக்கேன். எங்கள் ஊரில் ஃபேமஸ்ஸு கிரேப்ஸு கிரேப்ஸு கிரேப்ஸ்னு. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தா தொங்குதுன்னு பாருங்கள். எங்கள் ஊர் எங்கள் ஆ திங்கணுமா?
மோசம் இருக்குல்ல,
ஐநூறுரூவா ஃபைனு, அதுக்கு நாற்பது ரூபா போட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
பார்க்காம பார்க்காம புடுங்கு.
ஆமாம் பாபாய் வாங்க, எப்படி இருக்கு கிரேப்ஸ் தோட்டம்? எப்படி இருக்கு? வா, கிரேப்ஸ் பிடிங்க சாப்பிட்லாமா?
இந்த எடுத்து பிடிங்கி சாப்பிட்டேன்னு இருக்கு தெரியாம. அதை என்னமோ தெரியல, அதை கலாவந்தரம் பண்ணாதான் மனசு ருசியாக தெரியுது.
ஐநூறுரூவா ஃபைனு. ஒரு கிரேப்
காசு கொடுத்து
இல்லை, ஒரு கிரேப்ஸ் சாப்பிட்டீங்க ஐநூறுரூவா. கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு வாங்காமல் ஒன்றை பிடிங்கி சாப்பிட்டுட்டு ஐநூறுரூவா தண்டை கட்ட போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
கேமரா வச்சுருப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஆ காமிங்க. ஏ வேணாம் பாப்பா, ஐயோ திட்டு வாங்க போகிறீங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ இந்த மாதிரி கலாவந்தரம் பண்ணாதான் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னமோ தெரியல, அங்கே போய் கலாவந்தரம் ஒன்று எடுத்து பறித்து அது அந்த திகிலோடு எடுத்து சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக.
சரி போமா.
ம் பாருங்க பாருங்க
ஆட்டிய இந்த மாலாக இருக்கிறத.
பாருங்க, பக்கத்தில் இருக்கிற பாருங்க கிரேப்ஸு கத்து கத்தா கொத்து கத்தா தொங்குதுங்க.
ம் கொத்து கொத்தா கத்து கொத்தா.
கத்து கத்தா கத்து கத்தா கத்து கத்தா. எத்தனை ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
பரவாயில்ல எடு.
கத்து கத்தா கொத்து கத்தா கொத்து கத்தா தொங்குதுங்க, கொத்து கத்தா. பாருங்க பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
பரவாயில்ல, நம்பி எல்லாரும் உள்ளே விட்றாங்க. இந்த மாதிரி ஆள் கொண்டு பிடிங்கி சாப்பிட்டா சரியாக போகும் களவாணித்தனமாக. அந்த பக்கம்லாம் நிறையா இருக்குது பாருங்க. தெரியுதா? கொத்து எப்படி தொங்குது பாருங்க. தெரியுதா? செம்மையாக இருக்குல்ல? ஆ
ஏய் இந்த சாப்பிடு, இந்தா தெரியாம ஆட்டையை போட்டேன்.
ஐயோ எப்போ அப்படி பிடுங்கக்கூடாது, அடிச்சிருவாங்க. கொத்து கொத்து கொத்து.
இது இப்போதே வளருது. இந்தா இந்தா பாருமா, இது இப்போதான் வளருது.
ஆமாம். ஆ ஆ
ம் இனிமேல் தான் வெளில வரும்.
அப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ க இப்போ தான் கதா போரிங் இல்லை, பீரிங் இல்லை, வளைச்சு வளைச்சு எடுப்பாங்க.
என் வீட்டுக்காரர் இருக்காரு பாரு, போரிங்கு போரிங் வீட்டுக்காரர். பூரா எப்படி வளைச்சி வளைச்சி எடுக்கிறாங்க.
அவங்க வந்து பார்க்காதது நம்ம டெய்லி பார்க்குறோமே, இதை டெய்லி இதை பார்த்துக்கிட்டு இருக்குமே.
ஆ ஆ ஆ ஆ வீடியோ அது. ஆ காமி பெரிய கிளி க்ளோஸ் பண்ணிட்டாங்க கேட்டை.
ஆ
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பா பயங்கரமாக கத்துதப்பா. பாபா இங்கே பாருங்க, இங்கே தானியா இங்கே பாரு, பெரிய குருவி, கலர் கலர் சரியோ, சவுண்டே பயங்கரமா இருக்கு. வா, மிருக சவுண்டு மாதிரி இருக்கு. கத்தி கூப்பிடுது எல்லாரையும். உள்ள வச்சிருக்காங்க, வாங்கப்பா. பேசும் போல. ஹாய் ஹாய் குருவி, ஹாய் ஹாய். எப்படி பாருங்க பாக்குது ஆளுகளை. கீச் கீச் கீச். சவுண்டு சூப்பரா விடுது பாரு. காது தூக்கம். ஆனா இங்க சாதாரண முட்டாய் கூட ரேட் அதிகம்.
அப்படித்தான் இப்போ நான் டூரிஸ்ட் இது
அதுக்கு நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம்.
எந்த ஊராக இருந்தா என்ன, அவங்க வாடகை கொடுக்கணும், அது கொடுக்கணும், எல்லாம் அப்படித்தான்.
அதை தோ அடிக்க காதை தூக்கும், நல்லா இருக்கும். நல்லா இருக்குல்ல?
அது ஒரு ஏர் லாக்குடா.
ஆ நல்லா இருக்கு. எல்லாம் பார்த்தாச்சா? பார்த்தாச்சுங்க. செம்ம கூட்டங்க,
ஆமாம், இனிமேல் தான் நான் நைட்டு கூட்டம் நிறையா வரும்.
நைட்டு கூட்டம் நிறையா இருக்கும். சரி வாங்க நம்ம போகலாம். ஆ
அடுத்த வாரம் மாலு,
இந்த வாரம் எங்கள் ஊரில் ஏதோ மால் திறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க, போய் பார்த்துட்டு வரலாம்.
அடுத்த வாரம் அடுத்த வாரம்.
சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் பாவா. அடுத்த வாரம் இந்த வாரம்னு. எங்கள் ஊரில் புதுசாக மால் வந்திருக்குங்க. இப்போ தான் கேள்விப்பட்டேன், ஒரு மூணு நாள் முன்னாடி சொன்னாங்க மால் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா அளவான மால் தான், சென்னை மாதிரி பெங்களூர் மால் எல்லாம் கிடையாது.
அம்மா, இது படமா?
ஆ
இங்கே தேட்டர் மாத்திரம் தான், மால் வர்றதுக்குன்னு பத்து நாள் ஆகுமா?
என்னது
இப்போ தேட்டர்.
மால் கிடையாதா?
ஆ, இப்போ தேட்டர் தான் வரும்.
அப்புறம் அவங்க தம்பி சொன்னாங்க மால் வந்திருக்குன்னு.
மாலு தேட்டர் ரெண்டும் சொன்னது தான்.
ஆ
ஆனால் வந்து இந்த பத்து நாள் ஆகுமா மால் வர்றதுக்கு? இப்போ தேட்டரு சினிமா தேட்டர்.
தேட்ரா? கூட மாலுன்னு எனக்கு பார்க்க மால் மாதிரி தான் இருக்குது.
ம் மினி
பரவாயில்லையே, நம்ம ஊரில் தேட்ரு இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்களே. ஆ இங்கே வருங்க. ஆ நம்ம ஊரில் ஃபஸ்ட் டைம் தேட்டரே இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நான் இப்போ தான் பார்க்குறேன்ப்பா. நல்லா இருக்குல்ல பாவா? சூப்பராக இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து படம் பார்க்கலாம்.
ஐஸ்.
மாலுன்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வந்தோம் பார்க்குறதுக்கு. மாலெல்லாம் பார்க்கவே முடியலை நம்ம ஊர் பக்கம்லாம். எல்லாம் சென்னை பெங்களூர் போனால் தான் பார்க்க முடியும். ஏமாந்து போயிட்டோம். சரி வாங்க போகலாம். அவ்வளோதான் நம்மளுக்கு கொடுத்து வச்சது. பத்து நாள் ஆகுமா இப்போதைக்கு தேட்ரு தான் திறந்துருக்காங்களாம். ஏதோ ஜுராசிக் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு படம் போட்டிருக்காங்க. கீழே தான் மாலாம். சரி இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க. சரி போகலாமா பாவா? உன்னோட ஐஸ்கிரீம் காமி. பானை ஐஸ்கிரீமா? உனக்கு கோனு. இங்கே இருங்க, எனக்கு கோனு. வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரோஸ் மில்க் குடிக்கலான்னு பார்த்தோம், அது ஐஸ்கிரீம். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஓய் நீ தான் வாங்கிட்ட, மரியாதை அந்த ஐஸ்கிரீம் எனக்கு கொடுக்குற, கொலை பண்ணிடுவேன். குடு. பாருங்க, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரை கலட்டி விட்டாச்சு, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ கடைக்கு போயிட்டுருக்கோம். பொட்டு இதெல்லாம் இல்லை. சரி போய் ஒரே தான் கையோட வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அப்படியே போயிட்டாங்க. நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். போய் பொட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக பொட்டு இதுதான் இல்லை, போய் வாங்கிட்டு வரலாங்க. பெரிய கூடையே கையில் கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு பொட்டு எடுத்துகிட்டு கூடையை கொண்டு போகணும். இங்கே பாருங்கள், கடையை பாருங்கள். இங்கே தான் பாப்பா உங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். இங்கே சுற்றி காமிங்க. நம்ம வீரவண்டியில் எடுத்துட்டோம், அதனால வேறு எதுவும் தேவையில்லை. இங்கே தான் பாப்பா உங்களுக்கு வந்து அன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம் ஸ்கூல் திங்ஸ் எல்லாம். வாங்க பார்க்கலாம்.
மா
எல்லாமே இருக்குது. மெயினாக பொட்டு தான் இல்லை. என்னதுமா என்ன தூக்கி போட்ட லப்பரா?
எரேசர் எரேசர் வாங்கணும் இல்லை.
பாருங்க, நம்ம பர்ச்சேஸ் பண்ண வந்தால் இது இதுக்கு தான் இதுகளை கூட்டுட்டே வர்றதில்லை.
சரி சரி போகலாம் போகலாம்.
அன்றைக்கி வந்து இங்கே தான் ஸ்கூல் பர்ச்சேஸ்லாம் பண்ணோம். பொட்டு எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸ்டிக்கர் பொட்டு ஃபைல் எடுத்துக்கிட்டு இருக்குங்க.
வச்சாலே வரும்.
நான் பொட்டு பர்ச்சேஸ் பண்ண வந்து அது ஃபைல் தேடிக்கிட்டு இருக்கு.
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சி ரூபாவா? பிடிச்சிருக்கா?
இது
எது அப்பாட்ட காமிப்போம். இதை காமி.
முப்பது ரூபா.
இதை காமி, நல்லா இருக்குல்ல ஃபைலு. போன வாட்டி வந்து கிடைக்கல, ஒன்றே ஒன்று இருந்துச்சு, அது கிழிஞ்சு போய் கிழிஞ்சு போய் கிடந்துச்சு.
இது எடுக்கவா? இது எடுக்கவா?
எது பிடிச்சதை எடுத்துக்கோ.
முப்பது ரூபாய்க்கு எடுக்கவா?
ம் எதை வேணால் எடுத்துக்கோ. இது எடுத்தாலும் எடு, இது எடுத்தாலும் எடு. இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் ஃபைல்ஸில். ஏம்மா அன்றைக்கி இந்த கடையில் தான் வந்து தேடணும், இல்லை. இங்கே பாருங்கள், ஃபைல் எடுத்திருக்கு. நான் வந்து பொட்டு பார்க்க வந்திருக்கேன். பொட்டெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். மெயினாக பொட்டு தாங்க இல்லை. எங்கேயா போகும்போது வரும்போது பொட்டு இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு பொட்டு வாங்கி. அதனாலே மெயினாக வந்தால் பூரா இது பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். நல்ல வேளை என் சின்ன பிள்ளைய கூப்பிட்டு வரல. சிரிக்காத, நான் பொட்டு எடுக்க உங்கள் அப்பாட்ட நூறுரூவா வாங்கிட்டு வந்தால் நீ ரப்பர் ரப்பரு இது ஸ்கூலுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. எம்பிட்டு வாங்கி தந்தாலும் உங்களுக்கு பத்த மாட்டேங்குது. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு இங்கே பாருங்கள், மூணு பேர் உக்காந்துருக்கிறத ஃபோன் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். வந்தோடனே போய் கொஞ்சம் பொட்டு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், பொட்டு, பாப்பாவுக்கு ஃபைலு எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒருத்தர் பாருங்கள் எப்படி தூங்குறாருன்னு. நீங்கள் போய் தூங்குங்க, தூக்கம் வருது தூக்கம் வருது தூக்கம் வருது, நம்மளை போட்டு பாடாக படுத்திட்டாரு, வா வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு. சரி நீங்கள் போய் தூங்குங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ். மூச்சு வாங்குது.